விட்டு போட்டு உள் குருத்தோடு இங்கே நல்ல இது நல்ல பெரிய வாழை என்ன சுற்றி சுத்தமாக சுத்தமாக இருந்தால் முருகும்.
ஆ ம்
நீங்கள் சுத்தமே செய்யலாம். என்ன
எப்படி அதை சுத்தாமையண்டு மெதுவாக மடித்து தானே இதண்டோணும்.
இப்படி எடுத்துட்டு என்ன சார் நேரில் வெட்டி போட்டது.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வாழை மரத்தை எப்படி பாதுகாக்கிறேன்னு சொல்லி இதுக்கு முதல் கூட போட்டிருந்தேன். ஆனால் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக தங்கள்கிட்ட இருக்கிற பொருட்களை கொண்டு வாழையை பாதுகாப்பினோம். ஒரு முறை காட்டி இருந்தேன். அவர் அதாவது கட்டவங்க அந்த பேப்பர் மொத்த பேப்பரால் சுற்றி போட்டு அப்புறம் பொலித்தீனால மூடி இன்னொரு ஆக்கள் காட்டின போது ஹனோவர்லேயே அவர் வைக்கோல், அது அவர்கிட்ட வைக்கோல் வசதியாக கிடைக்கிறபடிக்கினால நாலு தடியை ஒண்டி வைக்கோலி அதுக்குள்ளே போட்டு அது நல்ல வக்கையாக வச்சிருக்குமெண்டு அவர் அப்படி செய்கிறார். மற்றது சின்ன சின்ன தோட்டக்காரர் டிரெக்டாகவே நேரடியாகவே பொழுத்தி எல்லாம் வெட்டி குறைச்சி விட்டுட்டு பொழுத்தினால மூடி கட்டினோம். இப்போ இது நாங்கள் கழகத்திலே, அதாவது முன்சர் தமிழ் மன்றத்தின் மன்றத்தால் செய்யப்படுற தோட்டத்துக்கு தான் வந்துருக்கோம். அங்கே நாங்கள் எப்படி அதை பாதுகாக்கிறோம் நாங்கள்ன்ட்டு சொல்லி பார்ப்போம். இது என்னென்னு சொன்னால் கனடாவில் இருக்கிறவையோ குளிர் நாடுகள் எந்த நாட்டில் உள்ளவையும் இப்படி நீங்கள் செய்யலாம். இப்போ பதினோராம் மாதம் இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி. இப்போ இன்னும் ஒன்று ரெண்டு நாட்களில் இன்னும் ஒரு ஒரு கிழமைக்கு இந்த வெதரில் இருக்கும். இன்னும் மைனஸ் ரெண்டு வர இல்லை. மைனஸ் வர்ற இந்த காலகட்டத்தில் இனி தாமதிக்காமல் நீங்கள் எல்லாருமே இதுக்கு பாதுகாப்பை நீங்கள் செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்லா இருக்கும். மைனஸ் வரவுக்கு முதல் செய்ய வேணும். இப்போ பாருங்க நாங்கள் எப்படின்றதை பார்க்க போகிறோம். இதில் வாழை மரங்கள், இந்த வாழை மரங்கள் ஏற்கனவே நான் காட்டி இருக்கிறேன் இந்த சமருக்கெல்லாம். இப்போ இந்த மரத்தை சுரேஷ் இது எல்லாத்தையும் வெட்டி வெட்டி இப்படியே சரிச்சு விடுறீங்களா என்ன?
யா இப்படியே சார் முதல் முறையாக நான் இப்படி செய்கிறேன்.
ஆ ஓ முதல் முறையா?
நான் மற்ற மாதிரி தான் இப்படி ஃபுல்லாக மூடினான்.
ஓ
இந்த முறை குளிர் வரையாதபடியாக என்ன இப்போதைக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ ஓ
காரணம் வந்து புழுசில் இருக்கிறபடியா.
ஆ
ஆனால் எனி டைம் சரிதானே, அதனால் இப்போ வெட்டி இதுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ ஆ கொஞ்சம் பாதுகாப்பாக கொஞ்சம் இதாக இருக்கும். அதை மரத்தோடையே வெட்டி இப்படியே சரிச்சு அப்படியே விடலாம்.
யா யா அப்படின்றது எங்களை பா
இன்னுமே குருத்து வந்து கொண்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே நல்லா இன்னும் குளிர் வராதபடிக்கினால வந்து கொண்டே இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இது ஒரு குருத்து.
ஆ நல்ல குருத்தா இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா குருத்து குருத்தாருக்கு கவலை விட்ட.
ஆ ஆ கொஞ்சம் பெரிய மரங்கள் என்றபடிக்கினால இந்த மரங்கள் அடுத்த முறை பொத்தி போட்டு குலை போடும்.
இங்கே அடுத்து
அதனாலேயே ஆக மேலேயே நாங்கள் அந்த இலையில வெட்டி அப்படியே மடித்து விட்டுட்டு மூடி கட்ட போகிறோம். சொன்னால் இதுல எத்தனை பெரிய மரம், ரெண்டு மூன்று மரமும் மற்றது குட்டி வாழையில நிற்குது. நாங்கள் அதுகளே ஒன்றுமே வெட்டி கிட்டி இதண்டே இல்லை. இந்த பெரிய மரங்களுக்கு இடையிலே அப்படியே நிற்கிறபடிக்கினால அப்படியே விட்டுட்டு கூட்டுற சருகுகளோ அதெல்லாம் அடியில போட்டு மற்றது ஒவ்வொரு முறையும் வெட்டுற புல்லை உடனே உடனே அந்த அடியில வெக்கியா வச்சிருக்கிறதுக்காகவும் நாங்கள் போட்டு விட்டுருவோம். அதுக்கு மேலே இப்போ சருகை போட்டிருக்கு. இப்போ பாருங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கவே இந்த வாழையெல்லாம் இலையெல்லாம் இப்படியே மடித்து விட்டுருக்கு. கூட அதை அடர்த்தியாக வச்சிருக்கும்.
நார்மலாக இதுக்கு இந்த இப்படி இருந்தா வேற, அதாவது குளிர் வராமல் இருந்தான்னு சொன்னா மைனஸ் போயிலண்டா இதுவே காணும்.
ஓ
நார்மலாக கட்டவே தேவையில்லை.
ஓ எங்களுக்கு ஓ அது இங்க ஜெர்மனியில வாழ்றவைக்கு ஓகே சுரேஷ்.
ஏண்டா சுற்றி வேற போட்டிருக்கோம் என்ன ஏண்டா இல்லை ஜெர்மனில் இல்லை, ஜெர்மன்லாம் குளிர் விட ஃப்ரான்ஸில் வாரம் ஒரு தரம் கட்டுறையில், ஃப்ரான்ஸில் கட்டுறையில் ஒரு தரம்.
ஆ ஆ கட்டவே மாட்டினோம்,
ஏன்னா ஜெர்மன்லாம் நாங்கள் கட்டுறோம். மைனஸுக்கு போனால் இங்கே ஒரு நாள் கட்டத்தான் போகணும்.
கட்டத்தான் பண்ணுவேன். அப்போ பிரான்ஸ்ல கட்டுற இல்லையன்றீங்களா? அப்போ அங்க மைனஸ் வெதர் வருந்த
வருமானம் இது பெருசாக வராது. ஜெர்மன் குளிர் மாதிரி ஃப்ரான்ஸில் இல்லை பெருசு.
பிரான்ஸ்ல வராது.
அவங்கள்ட்ட கேட்டால் அவர்கிட்ட தான் கொண்டு வந்து வச்சு நான் ஆனால் அவர் சொல்லிக்கணும், சரி நாங்கள் ஒரு நாளும் கட்டுறல, அது வந்து கொண்டே இருக்கும்.
ஆ அதை விட லண்டனிலையும் கூடுதலா நான் நினைக்கலையாவே இப்படியெல்லாம் கட்டுவினம்னு சொல்லி. ஏன்னா லண்டன் வெதரும் வித்தியாசமாகவே இருக்கு. நாங்கள் இங்க குளிர் வந்துட்டா வேற மாதிரி உடுப்பு போடுறதோ கடுமையா எல்லாம் போடுவோம். அங்க உள்ளவே அப்படி இல்லை, கூட அங்க குளியெல்லாம் வர்றதுன்னு சொல்லி சொல்றவே. அப்ப அங்கத்து குளிரும் அதுக்கேற்ற மாதிரி இடம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். தான் அடுத்த இன்னொரு இன்னொரு முதல் வாழையை காட்டினேன். அதை விட இன்னும் ஒரு அடி இங்க இருக்குது. இதுலயே பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று வாழை இருக்குது. கொஞ்சம் கட்டை இனம் மாதிரியே இருக்குது. இந்த வாழையை பார்க்கவே நல்லா பெலமான வாழையா வந்திருக்கு.
இல்லை இது கட்டை இனம் இல்லை, இது வந்து அதுலேருந்து வச்சு தான் இப்போ குறிப்பிட்ட அதுக்கு கூட வருடம்.
ஆஹ் ரெண்டு வருஷம்.
இது இப்போ ரெண்டு வருடம், வார வருஷம் இது
ஆனா இந்த மெயினா நிக்கிற இது நல்ல பெலமா கொஞ்சம் ஆஹ் வந்திருக்குது.
அதுதான் வச்சது. அதுலேருந்து குட்டிகள் வந்தா சரியா?
ஆஹ் ஆஹ் இன்னும் குலை போடல.
யா
அடு இது அடுத்த வருஷம் மூன்று வருஷம் பண்றீங்களா?
யா வார வருஷம் போடும்.
ஆஹ் ஓடும். ஓ இப்ப இது ஊர்லேன்னு சொல்லி ஊர்லேண்டா இந்த இலியல் இப்படி வெட்டேக்கலே ஆடு மாடி வச்சிருக்கிறவ அதுகளுக்கு பாவிக்கலாம். ஆனா இங்கே ஒன்றும் செய்யலாத நாங்கள் இதை வெட்டி அப்படியே மடிச்சு விட போறோம்.
என்ன ஓ ஷூன பிளட்
நல்லா அடர்த்தியாயும் சேர்ந்து நிக்குது. அப்ப கொஞ்சம் வெக்கைய வச்சிருக்கோம், வெக்கையா வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இப்படி ஒரு வளையம் மாதிரி மரத்தால செய்யப்பட்டு அது அடியில வச்சுதான் அதுக்குள்ள வாழை நட்டது. அதனால கொஞ்சம் இன்னும் கூடுதலாயே வெக்கைய வச்சிருக்கும். வந்து கொண்டு இருக்குது.
யா அதில் அப்படியே போட வேண்டியதான்.
ஆ ஆ ஆ
இப்படியே சரிச்சு விட வேண்டியது, சரிச்சு விட்டுட்டு
சரிச்சு விட்டா சரி. ஆ ஆ இப்ப சில பேர் இன்னொரு விதமா செய்யணும். இப்படியே இதை வெட்டி சரிச்சு விட்டுட்டு இது பொழுத்தினாலே அப்படியே கட்டி விடுறதான்.
இதுக்கு மேலே போட்டு கட்டி விட்டா சரி, மூடி விட சரி.
ஆக மேலே சினோ கொட்டி அதை அழுகாம தான் சில பேர் வாய்க்காலே அப்படியே மூடி விடுறா. உதாரணத்துக்கு ராஜேந்திரன் அண்ணாண்ட இதை காட்டியிருந்தான் வாழையை பாதுகாக்கிறது. அவர் எப்பவும் மேலேயே மூன்று தடி ஊண்டி போட்டு, அதாவது ஒரே பரப்பு ஒரே நேருக்கு இதண்டாம மேலே கீழேயா உயரம் பதிவா ஊண்டி போட்டு அதுக்கு மேலே ஒரு பேக்கை கவர் பண்ணி விடுறார்.
நான் முந்தி முதலெல்லாம் முழு பிள்ளைக்கு இதை இலையெல்லாம் பற்றி எரிகிறது மட்டை எலி மட்டதே இல்லை.
ஆ ஆ காணும் உண்மைதான்.
இதுக்கு மேலால பொழுத்தினால கட்டி விட்டாலே காணும் எங்களுக்கு. அந்த மாதிரி வந்திருக்கு என்ன இந்த முறை இல்லை அப்படி இருக்கக்கூடியா அந்த குழு.
ஓ ஓ ஓ ஓ ஆ இது முதல் ஈஸியும் ஈஸியாயும் இருக்குது.
யா
இப்ப இதுல நிறைய அவலத்துக்கு வாழையில இருந்தபடியா பாருங்க, முதல் பார்த்ததுக்கும் அவலத்தையும் அப்படியே மடிச்சு விட்டுருக்குது.
ம் ம்
இதை இப்படியே மூடி கட்டவும் ஈஸியா இருக்கும்.
யா ஒரு
இந்த வாழையில வெட்டி மடிச்சு விட்டுருக்குது. இதை சுத்தி இந்த பொழுத்தினால நாங்க சுத்தி கட்ட போறோம்.
அப்படி இழுத்தோம்
ஆ
காணாது. இது மேலாலையும் தான் தோணும்,
ஓ ஓ மேலால இது கவு பண்ற மாதிரி. இப்ப கீழ் பக்கத்துக்கு அதாவது அரைவாசி முக்காவாசி இதுக்கு இந்த தொழுத்தினால சுத்தி இருக்கிறோம். ஆக அடுக்கி அகலமா அப்படியே சருகு எல்லாம் கூட போட்டபடியா தேவையே இல்லை.
கீழே தேவையில்லை, அதுக்கு தேவையில்லை.
ஏன்னா நல்ல பலமா இருக்கு. இருக்கிற குட்டிகள் முழுக்க நடுக்கொள்ளவே கவு பண்ணி நிக்குது. இப்ப இனி இந்த இதுக்கு மேல இன்னொரு பொழுத்தினால கவு பண்ணி மூடணும். இப்ப நாங்கள் இதை சுத்தி கைத்தால அது கயிறு, அதாவது கயிறுன்னு சொல்லி அது கொஞ்சம் என்னத்தாலே ஆனது இது
ம் ம் இழுத்தோம். இது எப்படிங்க இருக்கா? இது எப்படி? இது வந்து ஒரு நைலோன் மாதிரி.
நைலோன் என்ன இந்த உயரம் என்று சொல்லி சொன்னா இதுலயே ஒரு கட்டு இதுலயே ஒரு கட்டு கட்டினால் போதும்.
இது இது
இதுக்கு மேலே நாங்கள் மற்றதை கவு பண்ணி இனி என்னென்று அடுத்த இதை கட்ட போறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்ப நாங்கள் மேல மேலே இருந்து தொப்பி மாதிரி மூடி எடுக்கிறோம். கணக்கு வாழை மரம் நிற்கிறபடினாலே அப்படி எடுக்கிறோம். நீ ஒரு வாழை ரெண்டு வாழை என்று சொல்லி சொன்னால் இதுலேயும் கட்டி போட்டு பேக் இதால கொழுவி கட்டி விடலாம். இது நாங்கள் பெரிய பொழுத்தி ரெண்டபடியா அதாலேயே தொப்பியா மூடி இதை இந்த முதல் கட்டின பொழுத்தின் உள்ளுக்க நிற்கிற மாதிரி அதை கவர் பண்ணி இப்படி கட்டுறது கட்டணும்.
ஐயா ஐயா
இப்போ நாங்கள் ஒரு வாழையே இப்படி கட்டியிருக்கிறோம்.
முடியும்.
என்னன்னு சொன்னால் எல்லா அகலம் கன நாலஞ்சு வாழைகள் சேர்த்து கட்டினபடினால மேலே தொப்பி போட்டு கீழையும் இப்படியே பொழுத்தினால மூடி கட்டியிருக்கிறோம்.
ம்
சுரேஷ், இது இப்போ இதுக்கு முதல் இந்த முறை இப்படி தொப்பி போட்டு இப்படி கணக்க பெரிய அடிக்கின்றபடியா இப்படி கட்டினீங்க. இதுக்கு முதல் வேறு என்னென்ன முறையால நீங்க மூடி கட்டினீங்க?
இதால் நான் வந்து எல்லாம் சுற்றி சுற்றி போய் அப்படியே கட்டி இந்த அளவு உயரம் தானே, அப்போ வெட்டி போட்டு சுற்றி கட்டுறது ஈஸியாக.
ஓ ஆ ஆ ஆ ஈஸி
இந்த மாதிரி அகண்டுட்டு சரியா. அப்போ ஒரு வாழை கட்டுறது ஈஸி. அப்போ இப்போ லிதிலாம் வந்துருக்கு இது அப்படியே போக்குற மாதிரி ஒவ்வொரு சைஸில் இருக்குது.
போக்குறது.
அதை வேண்டி கா அதை வேணாலே காணும்.
ஆ ஆ காணும்.
இது ஒன்றும் தேவையில்லை.
அதை அப்படியே சீ இழுத்து விடலாமே, அப்படியே போர்வைய கீழே இழுத்து விடுறது.
மேலே அப்படியே போத்துட்டு அப்படியே கீழே இழுத்த வேண்டியதான். மூணு சைஸில் இருக்குது.
ஆ
ரெண்டு மீட்டர் நீளம் அகலம் கூட மூணு வரும்.
இப்படி இவ்வளவு அகலத்துக்கும் அப்படி விற்கிது.
யா லிதில் இருக்கு முடிஞ்சதோ தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கா பார்க்கணும், அது மற்றதுக்கு போக்குறதுக்கு பார்க்கணும்.
இப்படி அதாவது வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் இதை பாதுகாக்கிறேன்னு சொன்னா இப்ப நாங்க செய்த மாதிரியே நீங்க செய்யலாம். எவ்வளவு பெரிய வாழையண்டான்னு ஒரு வாழையோ ரெண்டு வாழையன்னு சொன்னா இப்படி செய்யலாம். இல்லை இப்படி ஒன்றும் இல்லை, நாங்க ஏதாவது சுகமான வழி என்ன ஏதாவது வாங்கி எங்க கட்டலாம்னு சொன்னால் ஈரில், அதாவது ஜெர்மனியில வசிக்கிறவர்களா இருந்தால் ஈரில் வர்றதான் இப்படியே கவ பண்ணி அப்படியே மூடிட்டு ஒரு சிப்பால அப்படியே இழுத்து மூடி விடுறாதான், அது பிரச்சனையே இல்லை. ஆனா இதை இன்றைக்குல நாங்க கிடக்கிற பொருளை கொண்டு காசு கொடுத்து வாங்க இல்லை, கிடக்கிற பொருளை கொண்டு சருகுகளையும் போட்டு அது அடுத்த சம்மருக்கு அப்புறம் அது உக்கி உக்கும் இல்லையே அதை எடுத்து நாங்கள் வேற பயிருக்கு கூட தாக்கலாம். உள்ளுக்குள்ள வாழை இலையெல்லாம் அப்படியே மடிச்சு விட்டபடிக்கினால ஒன்றுக்குமே மேல வெட்ட இல்லை. வெட்டாம விட்டா என்ன இப்படி இதென்றால் அடுத்த முறை சமர் வந்தோடனே உடனேயே தளிர் விட்டு வரும். பொத்தி போடுறதுக்கும் காலங்கள் காணும். நீங்க இதுவரையில சருகை போட்டால் பொத்தி போட தேவையில்லை, குலை போட தேவையில்லை, வாழை மரம் மட்டும் நின்றா போதுமென்றால் இவ்வளவு மட்டும் ச நீங்க சுத்தி கட்டி போட்டு மேலே வெட்டியோ விட்டு மூடி தண்டலாம், அப்படியும் செய்யலாம். இப்ப இண்டோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்றேன். உங்களுக்கு இது மூன்றாவது முறையா காட்டியிருக்கிறேன். முதலாவது முறை நான் அந்த ராஜேந்திரன் அண்ணா காட்டியிருந்தார். கட்டோங்க, அதாவது பேப்பர் மட்டையால சுத்தி கட்டி போட்டு பொழுத்தினால சுத்தி அடியெல்லாம் வடிவ பொழுத்தீனை விட்டு கல்லெல்லாம் வச்சு காட்டியிருந்தோம். இன்னொரு முறை ரெண்டாவது கனோவரர் என்று சொல்லி அங்கே இருந்து அவர்கள் ஸ்ரீரஞ்சன் அவர் வாழை தோட்டத்தை காட்டியிருந்தார். நிறைய அறுபதோ எழுபது வாழை மரம் நிற்கிறத அவருக்கு அப்படியே வாழை சோழியா நிற்கணுமென்றதான் ஆசை. அப்ப எந்த விண்டர் என்றாலும் அந்த வாழை தலைப்பு ஏதாவது தெரியணுமென்றதுக்காக அவர் வைக்கலை போட்டு முக்காவாசிக்கு வைக்கலை போட்டு மேலே இது எப்பவும் தனக்கு தெரிய வேணுமென்றா அந்த இதுல விட்டுருக்கிறார். இது நாங்க ஒவ்வொரு வருஷமும் பொத்தி போடுறது இங்க, அதனால வடிவா மூடி கட்டி இருக்கிறோம். பெலப்பமா இருக்குமென்று சொல்லியும் மற்றது மேலே குளிர் பிடிக்காம இருக்கிறதுக்குமாக இப்படி கட்டியிருக்கு. இது மூன்றாவது முறை. இது ஏன் இவ்வளவு முறை காட்டுறோம் என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஏனென்றா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு வசதி இருக்கும். சில பேர்கிட்ட வைக்கல் எடுக்கக்கூடிய வசதி. ஒரு அன்பர் கேட்டிருந்தார், எங்க வைக்கல் எடுக்கலாம்னு சொல்லி இங்க வசிக்கிற நீங்கள் நீங்க ஃபார்முகள், அதாவது தோட்டங்கள், பெரிய பெரிய தோட்டக்காரருக்கு கிட்ட இருக்கிறீங்களா, கிராமப்புறங்கள் இருந்தால் நீங்கள் அவைகள்கிட்ட சென்று நீங்க கேட்கலாம், எனக்கு வாழை இப்படி மூடி கட்டுறதுக்கு, வாழையை கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வைக்கல் தேவை, அல்லது உள்ளி நடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வைக்கல் தேவை, எங்கே எடுக்கலாம்னு சொன்னால் அவர்கள்ட்ட இருந்தால் அவர்களே தருவார்கள். காசு கொடுக்கணுமென்று இல்லை. நீங்க ஒரு ஒரு அன்பளிப்பா ஏதோ ஒரு சின்ன சாக்லேட்டு பெட்டியோ ஏதாவது ஒரு இதை வாங்கி கொடுக்கலாம் ஒரு சந்தோஷத்துக்காக. அப்ப அவர்களும் உண்மையில மனங்குளிர தருவார்கள். அடுத்த முறைக்குமே நீங்க எடுக்கலாம் என்று சொல்லி கூட அப்படி நிறைய பேர் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்படி நீங்க வசதி உள்ள நீங்கள் அங்கு சென்று எடுக்கலாம். இதை பார்க்குற நீங்கள் பா இங்க என்னென்று சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க ஃபார்ம்காரர்கிட்ட தோட்டக்காரர்கிட்ட போய் நேரடியாகவே கேட்கலாம். மற்றது குதிரைச்சாணமும் கேட்டிருந்தார் அந்த அன்பர். அதுவும் கூடவே குதிரைச்சாணமோ மாட்டுச்சாணமோ அதுக்குமே நீங்க எங்க எங்க இந்த பண்ணியல் வச்சிருக்கணும் என்று சொல்லி அங்க போய் கேட்டால் அவையில் நீங்க கிள்ளி கொண்டே போங்கோன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அப்ப நானும் ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் ஒரு இடத்துல போயிருந்த போது அவர் அதான் சொல்லி இருந்துச்சுன்னா இன்னொரு ஆட்களுக்கு தேவை என்று சொல்லி போகிற போது நீங்க வாங்கோ எடுத்துக்கொண்டு நீங்களே கிள்ளி எடுத்துக்கொண்டு போங்கோன்னு சொல்லி இருக்கு. அப்ப தாராளமா எடுக்க சொல்லியிருக்கு. அப்ப கிராமப்புறங்களை அண்டி நீங்கள் இருக்கிற நீங்கள் காசு கொடுத்து இதண்டு வாங்கணுமென்று இல்லை, நீங்க அவர்களோட தொடர்பு வச்சு அல்லது நேரடியா போய் நீங்க பல நேரடியா போய் என்ன தேவை என்ன செய்கிறீங்க இதுக்கு கொஞ்சம் தேவை என்று சொன்னா தாராளமா கொடுப்பார்கள். நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். இத்தோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலிகள்ல தோட்டங்கள் சம்பந்தப்பட்டோ அடுத்தடுத்து என்ன பயிர் செய்கிறது என்றதையோ அதுகளை பற்றி தொடர்ந்து நான் தந்து கொண்டு இருப்பேன். மிக்க நன்றி அன்பர்களே, வணக்கம்.